வணக்கம். ஒரு நகரத்தில் வாழுகின்ற கணவன் மனைவிக்கும் கிராமத்தில் வாழுகின்ற கணவன் மனைவிக்கும் இடையிலே ஏற்படுகின்ற வாக்குவாதங்கள், சண்டை பிரச்சனைகள் இவையெல்லாம் எவ்வாறு வேறுபட்ட தன்மையாக இருக்கின்றன. இந்த சண்டை சச்சரவுகளின் ஊடாக இவர்கள் எடுக்கின்ற தீர்மானம் என்ன, இறுதி தீர்மானம் என்ன, இதனால் பாதிக்கப்படுபவர்கள் யார் என்பவற்றையெல்லாம் மிக இறுக்கமாக சொல்லுகின்ற ஒரு கதையுடன் தான் கதை சொல்லும் நேரத்துடன் இணைந்து கொள்பவள் நான் உங்கள் கௌசி. இந்த கதையை எழுதியவர் வாஸந்தி அவர்கள். மிக பிரபலமான எழுத்தாளராகிய இவர் ஆரம்பத்தில் காதல் கதைகளை மட்டும் எழுதி கொண்டு வந்தவர். பின் சமூக கதைகளையும் எழுதியிருக்கின்றார். இவருடைய நூல்கள் இந்திய மொழிகளிலும் ஆங்கிலம், நோர்வேஜியன், செக்கோஸ்லோவாக்கியா, டச் இப்படியான மொழிகளிலே எல்லாம் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றன. இந்த கதையின் பெயர் தனி வழி பாதைகள். இந்த கதையை பெண்ணிய எழுத்தாளர் முனைவர் இரா பிரேமா அவர்கள் 100 பெண்கள் 100 சிறுகதைகள் என்று தொகுத்த நூலில் இருந்துதான் எடுத்திருக்கின்றேன். இவர்கள் இருவருக்கும் நன்றியை முதலிலே சொல்லி கதையை தொடங்குகின்றேன். அவனுக்கும் அவளுக்கும் இடையிலே நேற்று நடந்த சண்டை புதிதில்லை. சமையல் செய்யும் அலமேலுவை கேட்டால் கதை கதையாக சொல்லுவாள். அவர்களுடைய வாக்குவாதங்களை கடந்த 10 வருஷங்களாக தினம் தினம் கேட்டு அலமேலுவுக்கு பழகிவிட்டது. சிலருக்கு வேலை செய்யும் போது கேட்டு பழகிவிடும், ரேடியோ சங்கீதம் போல. இதனால் சண்டை ஆரம்பிக்கிறது என்று அவளுக்கு புரியாது. தமிழர்களாக இருந்தாலும் அவர்கள் முக்காலும் ஆங்கிலத்திலும் பேசுவதுதான். முக்கியமாக சண்டை காலத்தில் தமிழே கலக்காத ஆங்கிலத்தில் கத்துவதும் அலமேலுவுக்கு பெரிய குறை. இங்கு வந்த பிறகு திருமணத்தில் இருந்த கொஞ்ச நெஞ்ச ஆசையும் அலமேலுவுக்கு போய்விட்டது. இளம்பிள்ளை வாதத்தினால் ஒரு கால் சூம்பி இருக்கவில்லையானால் தனக்கும் எல்லோரையும் போல கல்யாணமாகி குழந்தை குட்டிகள் பிறந்திருக்கும் என்று அவள் சில சமயங்களில் நினைத்துக் கொள்வாள். ஆனால் இங்கு வருவதற்கு முன்பே அவளுள் ஒரு வீம்பு ஏற்பட்டு போயிருந்தது. எவனுக்கும் நான் வேண்டாம்னா எனக்கும் ஒருத்தனும் வேண்டாம். ஒரு வகையில் இந்த வீராப்பு மிகுந்த சுதந்திரத்தை கொடுத்தது. எந்த வம்பிலும் மாட்டிக்கொள்ளாமல் எட்டி நின்று உலகத்தை வேடி பார்க்க முடிந்தது. கிராமத்தில் புருஷன் பெஞ்சாதி சண்டைகளை அலமேலு நிறைய பார்த்திருக்கிறாள். நாக்கில நரம்பில்லாமல் சொல்லப்படும் வசவுகளில் கிட்டத்தட்ட ஒரு உற்சாகம் இருப்பதாக தோன்றும்.
விவஸ்தை இல்லாத ஜனங்க என்று சலிப்பு ஏற்படும். ஆனால் ஆங்கிலம் படித்தவர்கள், டில்லியில் ஆஃபீஸுக்கு போகிறவர்கள், நாசுக்காக உடை உடுத்துபவர்கள் சண்டை போடுவார்கள் என்று அவளுக்கு தெரியாது. ஐயோ, இவர்கள் பயங்கரமாக சண்டை போட்டார்கள். இவர்களது வாத பிரதிவாதங்கள் புரியாததால் யார் மேல் தப்பு என்று சொல்வது கடினம். என்ன விஷயம், இதுக்கு இப்படி மாஞ்சு மாஞ்சு சண்டை போடுறீங்க என்று கேட்க வேண்டும் என அலமேலுவுக்கு பதைக்கும். ஆனால் கேட்க தயக்கமாக இருக்கும். படிக்காத கிராமத்தானுக்கு சளைக்காமல் இவர்கள் சண்டை போட்டாலும் இவர்களிடம் கொல்லென்று எல்லோரிடமும் முக்கியமாக ஒரு சமையல்காரியிடம் கொட்டிவிடும் சரளம் இல்லை. எல்லாவற்றையும் இறுக பூட்டி தங்களுடைய உள்ளாடைகளில் பதுக்கிக் கொண்டவர்கள் போல வளைய வந்தார்கள். பெரிய வாக்குவாதம் நடந்து முடிந்திருக்கும். கூரை இடிந்து விழுந்தது போன திகைப்புடன் அலமேலுவுக்கு 7 வயது பப்புவும் 12 வயது கமியும் வளைய வருகையில் அவளும் அவனும் எதுவுமே நடக்காது போல வெளிச்சென்று அலங்காரம் செய்து கொண்டு அலுவலகத்துக்கு கிளம்புவார்கள். இடையிலே வருகின்ற போன் கால்களுக்கு உற்சாகமாக பதில் சொல்வார்கள். எப்படித்தான் அப்படி சிரிப்பு வருமோ? செப்பு காசுகளை கொட்டியது போல அவள் கலகல என்று சிரிப்பதை பார்த்தால் இதே வாய் 10 நிமிஷங்களுக்கு முன் அனலை கக்கியதென்று சத்தியம் செய்தாலும் மறுமுனையில் இருப்பவர்கள் நம்ப மாட்டார்கள். அவனும் தான் எல்லா முன்னிலையிலும் கம்மென்று இருப்பான், சுலபமாக சிரிப்பான். அந்த சிரிப்பை பார்க்கும்போது ஆகா, இவனைப் போலும் உண்டா என்று இருக்கும். ஏகப்பட்ட சிநேகிதர்கள் இருவருக்கும். நினைத்த போது நேரம் காலம் பார்க்காமல் கதவை தட்டி உள்ளே வருவார்கள். உரிமையுடன் அலமேலு சாய் வேணும் என்பார்கள். அவளும் அவனும் அவர்களும் நடுக்கூடத்தில் விடிய விடிய சிரிக்க பேசிக் கொண்டிருப்பார்கள். அலமேலுவுக்கு அலுப்பு வராது. ஆளை கண்ட சமுத்திரம் அவள். சிரித்த முகத்துடன் கோப்பைகளில் தேநீரை நிரப்புவாள். விருந்தினர்கள் கலைந்து அகன்றதும் மாயை விலகும். காலையில் மறுபடி தாட்பூட் சண்டை. ஈஸ்வரா, சேர்ந்து இருவரும் படுக்கும் கட்டிலில் ஏதேனும் பூதம் இருக்கிறதா என்று அவளுக்கு சந்தேகம். சத்தம் கேட்டு ஆடி காற்றில் நடுங்கும் துளிர் இலைகளைப் போல் பப்புவும் சுமியும் மிரளுவது அவளுக்கு புரியும். சில சமயங்களில் அந்த பாசை புரியாத இரைச்சலை கேட்கின்ற போது உடம்பெல்லாம் ஜும்மன்றி ஆகும். காளி கோவில் பூசாரிக்கு சாமி வருவதைப் போல உடம்பு ஆடும். அவள் கொல்லை கதவை திறந்து கொண்டு அங்கு கம்மென்றிருந்த பவளமல்லிகை மரத்தை பார்த்தபடி அமர்வாள். உள்ளே போரில் ஈடுபட்டிருக்கும் இருவரையும் யாராவது வேப்பிலை அடித்தால் நல்லது என்ற நினைப்புடன்.
இத்தனை பெரிய பட்டணத்தில் பஞ்சாயத்து என்று ஒன்றும் இல்லாதது விசித்திரமாக இருந்தது. ஊரில் இப்படித்தான் ஆறுமுகம் அண்ணாச்சியும் ரஞ்சிதம் அண்ணியும் பழி சண்டை போடுவார்கள். பிறந்த வீட்டு செல்லம் ரஞ்சிதம். பார்க்க மூக்கு முழியுமாக லட்சணமாக இருப்பாள். புருஷனுக்கு வகையாக ஆக்கி போடுவதை விட அக்கம் பக்கத்து சோதா பயல்களின் இழிப்பு பேச்சை ரசித்து கொண்டு நிற்பாள். ஊர் மேல் மேயற கழுதை என்று அவள் முடியை பிடித்து இழுத்து அண்ணாச்சி அறைந்த அந்த ரோசத்துடன் பிறந்த வீடு சென்று விட்டாள். பஞ்சாயத்து கூடி சண்டையை தீர்த்து வைத்தது. ஆறுமுக அண்ணாச்சியை வயக்காடே கதின்னு முழுக்க கிடந்தியானா உம் பெஞ்சாதி புத்தி பேதலிச்சுத்தான் போகும் என்றது. கடைசி வரை உன் கூட இருக்க போறது உன் புருஷன்தான் என்கிறதுனாலே அவனை பகைச்சிக்காம ஒத்துமையா இருக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதை செய்ய வேண்டியது உன் கடமைன்னு ரஞ்சிதத்துக்கு புத்தி சொல்லிட்டு. நான் உசத்தி நீ உசத்தி என்கிற பேச்சு இங்கே கூடாது. சேர்ந்து இழுக்க வேண்டிய வண்டி. நான் என் வழி போறேன், நீ உன் வழி போனா வண்டி எதுக்கு? மந்திரம் போட்டது போல ரஞ்சிதம் ஆறுமுகத்திடம் திருப்பிச் சென்றது அலமேலுவுக்கு அதிசயமாகத்தான் இருந்தது. பஞ்சாயத்து தீர்ப்பை யாராலையும் எதிர்க்க முடியுமா என்று பொதுவாக எல்லோரும் சொன்னாலும் பிறந்த வீட்டிலே ரஞ்சிதத்துடைய அண்ணன்மார்கள் அவளை இருக்க ஒட்டல்ல என்றார்கள் பெண்கள். பட்டணத்தில் அப்படிப்பட்ட மாயமெல்லாம் நிகழாது என்று அலமேலு சொல்லிக்கொண்டாள். இங்கு எடுத்துச் சொல்ல ஆள் இல்லை. இத்தனை சிநேகித பட்டாளம் வருகிறதே, சிரித்து கும்மாளம் போடுகிறதே தவிர நல்லது பொல்லாது சொல்வதாக தெரியவில்லை. நேற்று நடந்த சண்டை வழக்கத்தை விட பயங்கரமானது. நடு இரவில் வீட்டுக்குள் நுழைந்த அவன் படுக்கை அறைக்கு சென்ற சிறிது நேரத்தில் பூகம்பம் வெடித்தது. கண்ணாடி, பீங்கான்கள், அழகுப் பொருட்கள், கோப்பைகளும் நொறுங்கி விழுந்தன. சாமான்களை பாழாக்குவதை விட அவளை இரண்டு மொத்தம் முத்தி இருக்கலாம் என்று அலமேலு நினைத்து கொண்டாள். அது அர்த்தமுள்ளதாக இருந்திருக்கும். ஆறுமுக அண்ணாச்சி செய்த மாதிரி. பப்புவும் சுமியும் விழித்து கொண்டு எழுந்து கதவோரம் நின்று பார்ப்பதை அலமேலுவால் தடுக்க முடியவில்லை. மனசு ஐயையோ என்று பதைத்தது. யாருடன் நினைப்பும் இல்லாதவர்கள் போல் அவளும் அவனும் வாக்குவாதத்தில் ஈடுபட கடைசியில் அவள், இனிமேல் சேர்ந்து வாழ்றதில் அர்த்தமில்லை, பிரியத்தான் வேணும் என்று தமிழில் நிதானமாக மூர்க்கமான தீவிரத்துடன் சொன்னபோது அலமேலு நடுங்கி போனாள். போயேன் போ என்று அவன் உரக்கச் சொன்னான். நாய் ஜென்மம் போல வாழணும்னா போ, உனக்கும் எனக்கும் இனிமே சம்பந்தம் இருக்கும்னு நினைச்சியா, போ.
நான் இதுக்கு போகணும்? இது எங்க அப்பா எனக்கு கொடுத்த வீடு, நீ தான் போகணும். பாதங்களை தொட்டபடி நகர்ந்த நீரை உணர்ந்த அலமேலு திடுக்கிட்டு குனிந்தாள். அவள் புடவை கொசுவத்தை பிடித்தபடி நின்றிருந்த பப்பு சிறுநீர் கழித்திருந்தான். அவளை நிமிர்ந்து பார்த்த வட்ட விழிகளில் பீதியும் சங்கடமும் தெரிந்தன. அதரங்கள் அவமானத்தில் மடிந்து கொண்டன. அவனது நிலையைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தவள் போல் சுமி அவனையும் அலமேலுவையும் மாறி மாறி பார்த்தாள். பரவாயில்லை வா, வேறு ஜட்டி போட்டு விடுறேன் என்று அலமேலு ரகசிய குரலில் சொன்னாள். ஈரமாகி இருந்ததை அவிழ்த்து உடம்பை துடைத்து வேறு போட்டு அவளை படுக்க வைத்தாள். தரையை துடைத்து துணியை கழிவறையில் அலசி உலர்த்திவிட்டு வரும்போது வீடு கப்சிப்பென்று இருந்தது. சண்டை போட்டவர்கள் வேறு வேறு இடத்தில் படுத்தார்கள். பப்புவும் சுமியும் கொட்டு கொட்டென்று உத்திரத்தை பார்த்து கொண்டிருந்தார்கள். யார் தூங்கினார்களோ என்னவோ, அலமேலுவுக்கு தூக்கம் வரவில்லை. இந்த மாதிரி ஒரு நாள் நடக்கப் போகிறது அவளுக்கு தெரியும். சேர்ந்து வாழ்றதிலே அர்த்தமில்லை. இவர்கள் எப்படி சேர்ந்து வாழ்கிறார்கள் என்பது அவளுக்கு இந்த 10 வருஷங்களாக ஆச்சரியமானதாக இருந்தாலும் இப்பொழுது அவர்கள் வாயிலிருந்து அது வெளிப்பட்ட போது சுள்ளென்று கோபம் வந்தது. இரண்டு பேரும் கண்ணை பொத்தி கொண்டு இறுக பொத்தி கொண்டு சின்ன பிள்ளைகளாட்டம் பந்தாடினா எப்படி இருக்கும் அர்த்தம்? லக்கு புரியாமல் ஆடுற ஆட்டம் இல்லை இது. அவன் தினமுமே இரவு 11 மணிக்கு மேல்தான் வீட்டுக்கு வருவான். சில நாட்கள் நடிச்சாமத்துக்கு மேல் ஆகவும் ஆகும். குளிக்காத நாள் கிடையாது என்பது வாடையில் தெரியும். ஆனால் தரக்குறைவாக நடந்து கொண்டதில்லை. அதனால் தான் அலமேலு அவன் எப்பொழுது வந்தாலும் எழுந்து சாப்பாட்டை மேஜை மேல் வைப்பாள். நீ எதுக்கு சாப்பாடு கொடுக்கிறே என்று மறுநாளைக்கு அவள் கோபித்து கொண்டாலும் நேற்று அவன் வரும்போதே மகா கோபத்துடன் வந்தான். அவளும் ஒன்றும் படிதாண்டா பத்தினி இல்லை, உற்சாகமானவள். விதம் விதமாக அலங்கரித்து கொண்டு அலுவலகத்துக்கு செல்பவள். வீட்டையும் குழந்தைகளையும் பார்த்து கொள்ள அலமேலு இருக்கும் தைரியத்தில் சிநேகிதர்களுடன் ஊர் சுற்றிவிட்டு இரவு 8 மணிக்கு மேல் வருவாள். டெல்லிக்கு வந்த புதிதில் இதெல்லாம் அலமேலுவுக்கு விசித்திரமாக இருக்கும். ஆண் பிள்ளைதான் நேரம் கழிச்சு வரான்னா பொம்பளையுமா இப்படி என்று நினைப்பாள். பிறகுதான் அவர்களது தாட்புட் சண்டைகளிலிருந்து புரிந்தது, இதெல்லாம் போட்டா போட்டியிலே செய்கிற வேலையாக இருக்கும் என்று. கிட்டத்தட்ட ரஞ்சிதத்தின் சுபாவம்தான் இவளுக்கும் என்று அலமேலுவுக்கு தோன்றும். ரஞ்சிதம் நீ எம்மாம் அழகு என்று ஆறுமுகம் சொல்லாததை சொல்லும் வட்டத்தினால் ரஞ்சிதம் ஈர்க்கப்பட்டது போல் இவளும் எந்த புகழ்ச்சி மலையை தேடியோ ஓடுகிறாள் என்று அலமேலு நினைத்து கொள்வாள்.
அதனால்தான் அத்தனை நண்பர்கள். ஓ, நீ இப்படி வெரி நைஸ் நைஸ் என்பது ஒரு ஓ நீ அப்படி நைஸ் போதை என்று அலமேலுவுக்கு தெரியும். 2 மாதங்களுக்கு முன் அவள் ஒரு புதிய ஆணுடன் வந்து நடுக்கூடத்தில் அமர்ந்து அலமேலு சாயா கொண்டா என்ற போது அவளிடம் ஒரு மாறுதல் ஏற்பட்டிருந்ததை அலமேலு கவனித்தாள். முகம் பிரகாசமாக இருந்தது. கண்களில் 16 வயது பெண்ணின் துள்ளல் தெரிந்தது. இன்னைக்கு என்ன புதுசா சந்தோஷம் என்ற வியப்புடன் அலமேலு சாயாவுடன் சென்றபோது அவளும் அந்த ஆளும் சிரித்து பேசிக் கொண்டிருந்ததில் தெரிந்த நெருக்கம் சொரேல் என்று அடிவயிற்றில் சங்கடத்தை ஏற்படுத்திற்று. சமையலருக்கு திரும்பியதும் ஊர் ஞாபகத்தில் அடியே இது நல்லதுக்கில்ல என்று சொல்லிக்கொண்டாள். யார் என்ன சொல்ல கிடக்கு என்கிற அலட்சியத்துடன் அவள் தினமும் நேரம் கெட்ட நேரம் அந்த ஆசாமியுடன் வெளியில் போய் வந்து கொண்டிருந்தாள். அதனால்தான் நேற்றிரவு வீடு வந்து சேர்ந்ததும் அவன் அப்படி ஒரு ரௌத்திர தாண்டவம் ஆடின போது ஆச்சரியமாக இருக்கவில்லை. நான் நினைச்சேன் என்று பெருமூச்சு வந்தது. எல்லா இடத்திலும் ஆண் பெண் உறவு என்பது ஒன்றுதான் என்று தோன்றிற்று. படித்த இவளும் படிக்காத ரஞ்சிதமும் ஒரே தளத்தில் நிற்பது போல் இருந்தது. இரவு முழுவதும் அவள் கேட்ட கேள்வி குடைந்தது. நீ எதுக்கு என்னை கேள்வி கேட்கிற? நீ கண்ட சமயத்துக்கு வீட்டுக்கு வரும்போது நான் கேள்வி கேட்டேனா? உன் சிநேகிதிகளை பத்தி விசாரிச்சேனா? அவ கேட்டதில் நியாயம் இருக்கு என்று கடைசியில் அலமேலு சொல்லிக் கொண்டாள். கேளு, நல்லா கேளு. நீ செஞ்சா சரி, நான் செஞ்சா தப்பா? இனி உன் பாதை தனி, என்னது தனி. அலமேலுவுக்கு தூக்கம் வரவில்லை. எல்லாம் சரிதான், ஆனா வண்டி ஒன்று இருக்கில்லே இழுக்க, அதுல 2 அறியா பிள்ளைங்க உட்கார்ந்திருக்கில்லே, எந்த பாதையிலே ஓட்டி போவீங்க? எது சரி எது தப்பு? காலையில் கண் விழித்ததும் இரவு முழுவதும் குழம்பி தவித்ததுதான் மட்டும்தான் என்று அலமேலுவுக்கு புரிந்தது. தானாகவே காஃபி போட்டு குடித்து அவள் முடமுடத்த கஞ்சி போட்ட புடவையில் எங்கேயோ வெளியேறினாள். அவன் நாஷ்டா சாப்பிடாமல் அலுவலகத்துக்கு கிளம்பினான். அலமேலு வழக்கம்போல் குழந்தைகளை தயார் செய்து பள்ளிக்கு அனுப்பினாள். அவள் வீடு திரும்பிய போது முகம் வாடி இருந்தாலும் உற்சாகமாகவே காணப்பட்டாள். தோழிகள் வந்தார்கள். தனது கதையை அவள் விவரித்து கொண்டு போக அவனது மிருகத்தனமான கோபத்தை எடுத்துச் சொல்ல தோழிகள் ஒரு மனதாக சொன்னார்கள், இனிமே சேர்ந்திருக்கிறதுல அர்த்தமில்லை, அதனாலே தான் இன்னைக்கு வக்கீலை பார்த்துட்டு வர்றேன் என்றாள் அவள். சட்டப்படி பிரிஞ்சாத்தான் எல்லாத்துக்கும் நல்லது.
சிநேகித கும்பலை கண்டதும் தானாக உற்சாகமாக தேநீர் தயாரிக்கும் அலமேலு இன்று கொல்லைப்படிகளில் அமர்ந்து பவள மல்லிகை மரத்தை வேடிக்கை பார்த்தாள். அலமேலு அலமேலு என்று அவள் கூப்பிட்டது காதில் விழாதது போல் அமர்ந்திருந்தாள். குழந்தைகள் பள்ளியிலிருந்து திரும்பி அலமேலு அலமேலு என்று கூப்பிட்டதும் உயிர் வந்த மாதிரி எழுந்து அவர்களுக்கு சோறு போட்டாள். மாலையில் அவனுடைய சிநேகிதர்கள் வந்தார்கள். அவன் ஆவேசத்துடன் அவளை பற்றி புகார் செய்தான். அதில் இது நாள் வரை புலப்படாத வெறுப்பு தொனித்தது. பரம வரியை பற்றி பேசுவது போல் எல்லோரும் சொன்னார்கள். இனிமே சேர்ந்து இருக்கிறதுல அர்த்தமில்லை, சட்டப்படி பிரிஞ்சிட்டா போகுது என்றான் அவன் ஏகத்தாளமாக. அவ எவனை வேண்டுமானாலும் கல்யாணம் செய்திக்கலாம். செய்துப்பேன், நான் சன்னியாசி இல்லையே என்று அவள் சிரித்தாள். பப்புவும் சுமியும் தங்கள் அறையில் டிவியின் முன் பதுங்கியிருந்தார்கள். நேற்று வரை வீட்டின் எஜமானனைப் போல் வளைய வந்தவன் இப்போது அந்நியனாய் குழந்தைகளுடன் கூட பேசத் தோன்றாமல் 2 நாட்கள் வளைய வந்தான். மூன்றாம் நாள் ஒரு சின்ன பையின் தனது உடுப்புகளை திணித்து கொண்டு வெளியேறினான். அலமேலுவுக்கு அழுகை வந்தது. போகாதீங்க என்று தடுக்க வேண்டும் போல் இருந்தது. அவள் வழக்கம் போல அலுவலகத்துக்கு சென்றாள். மாலை நேரங்களில் வக்கீல் வீட்டுக்கு செல்வது வழக்கமாகி போயிற்று. துணைக்கு அவளுடைய சிநேகிதன் சென்றானா என்று அலமேலுவுக்கு தெரியாது. அலமேலுவுக்கு எல்லாம் அலுத்து போயிற்று. சட்டுப்புடனே ஏதானும் முடிவாகி அந்த புது ஆளு வீட்டுக்குள்ளே நுழையிறதுக்குள்ளே நான் கிளம்பி போறேன் என்று சொல்லிக் கொண்டாள். அவங்களே வீட்டை பார்த்துக்கட்டும். அன்று மாலை அலமேலு அவளை கண்டாள். இன்னும் எத்தனை நாளாகும்? எது என்றாள் அவள் திடுக்கிட்டு. அதான் அந்த கோர்ட்டு கச்சேரி சம்சாரம் எல்லாம். அவள் சோர்வுடன் சொன்னாள், ரொம்ப நாளாகும். வக்கீல் ஐயா என்ன சொல்றாங்க? ஐயா இல்லை அம்மா. பெண்ணுக்குத்தான் பெண்ணை புரிஞ்சிக்க முடியும். ஆண் வக்கீல்னா ஏன் புரியணும்பாங்க. விவாகரத்து வாங்குறதுல இப்போ வக்கீல் அம்மா என்னை விட தீவிரமாக இருக்காங்க. குழந்தைங்க? அவளுடைய முகம் லேசாக இருண்டது. யாருக்கு யார்கிட்ட இருக்கணும்னு விருப்பமோ இருந்துக்கட்டும், அதை குழந்தைகளே தீர்மானிக்கட்டும். பப்பு அன்று நின்ற இடத்தில் சிறுநீர் கழித்ததை சொல்லலாமா என்று யோசித்து அலமேலு மௌனமாக நின்றாள். அவள் திடீரென்று முகத்தை கைகளால் பொத்திக்கொண்டு அழ ஆரம்பித்தாள். அலமேலு திகைப்புடன் பார்த்தாள். பாவமாக இருந்தது. விலகிறது கஷ்டம்தான் என்றாள் மெல்ல. யோசிச்சு முடிவு செய்யுங்கக்கா. அவள் சடக்கென்று நிமிர்ந்தாள். இப்ப யோசிக்க என்ன இருக்கு என்றாள் கோபத்துடன். இனிமேல் என் தீர்மானத்தை மாத்திக்க முடியாது. தனியா போராடணும்னா போராடிட்டு போறேன். இதை சொல்லும் போது மீண்டும் கண்களில் நீர் துளித்தது.
அழுகையின் காரணம் அலமேலுவுக்கு பின்னால் புரிந்தது. அவளுடைய சிநேகிதன் பிறகு தலையே காட்டவில்லை. இப்பொழுதெல்லாம் பவள மல்லிகை மரத்தின் முன் பிரேமை பிடித்தவள் போல் அமர்ந்திருக்கின்ற போது நாவிலிருந்து அடிப்பாவி அடிப்பாவி என்று வெளிப்படும் பிரதாபம் யாரை குறித்தது என்று அலமேலுவுக்கு விளங்கவில்லை. ஆனால் அண்ட சராசரம் முழுவதும் வியாபித்திருக்கும் ரஞ்சிதங்களுக்காக மனசு அழுவது போலிருந்தது. நன்றி.